சார், ஒரு வழக்கு தாக்கல் செய்யணும் அப்படின்னா அதற்கு முன்னாடி Legal Notice அனுப்ப வேண்டியது அவசியமானதா? அது எந்தெந்த கேஸுக்கு சார் பொருந்தும்?
எல்லா கேஸுக்கும் Legal Notice அவசியம்னு சொல்ல முடியாது. சிவில் கேஸ் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்ட்டிஷன் சூட் இருக்குது. பார்ட்டிஷன் சூட்டுக்கு வந்து அவசியப்படாது, டைரெக்டாக பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சில சூட்ஸ், கார்டியன் சூட்டுன்னு சொல்லுவோம். அப்புறமா அந்த ஃபேமிலி சம்மந்தப்பட்ட டிவோர்ஸு, இதுக்கெல்லாம் வந்து தேவையில்லை. டைரெக்டாக கேஸே ஃபைல் பண்ணி கோர்ட்லேருந்து சம்மன் போகலாம். கோர்ட்லேருந்து சம்மன் போய் அவங்க பண்ணலாம். ஒரு சில இந்த cheque bounce case, cases against government, against ஒரு ஆர்கனைசேஷன், இந்த மாதிரி இருக்கிறதுக்கெலாம் வந்து ஒரு Legal Notice வந்து ரொம்ப அவசியமாக இருக்கும். ஸோ அதில் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஓகே, அது வந்து ஒரு சில இப்போ நீங்கள் ஃபேமிலி கேஸே வந்து நம்ம Legal Notice அனுப்புறது வந்து தவறு கிடையாது, ஆனால் அனுப்பணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி பார்ட்டிஷன் சூட்டில் நீங்கள் வந்து அனுப்பணும்னா பரவாயில்ல, ஆனால் அவசியம் கிடையாது. ஓகே, அது மாதிரி கார்டியன்ஸ் அண்ட் வார்ட்ஸ் ஒரிஜினல் பெட்டிஷன் சொல்லுவோம். அதுக்கும் வந்து நம்ம இதுக்கெல்லாம் வந்து பெருசாக அவசியம் வராது. ஓகே, எது எதுக்கெல்லாம் அவசியமோ அவங்களுக்கு அறிவித்து தான் பண்ணணுமோ அதுக்கெல்லாம் மட்டும்தான் நமக்கு Legal Notice வரும். சட்ட அறிவிப்பு எப்படின்னா, நம்ம ஒரு உங்கள் உங்கள் பேரில் கே வழக்கு பதிவு செய்ய போகிறோம். அந்த வழக்கை வந்து நம்ம முன்னாடியே வழக்கு பதிவு செய்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் சரி செய்யணும்னா சரி செஞ்சுக்கோங்க, நீங்கள் என்கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு சரி பண்ணிடலாம் அப்படின்றதான் ஒரு சட்ட அறிவிப்பு தான் Legal Notice.
காம்ப்ரமைஸ் மாதிரி.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட காம்ப்ரமைஸ். அது நீதிமன்றம் போகணுன்னு ஒரு சில கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் போகாமல் பண்ணவே முடியாது. இப்போ பார்ட்டிஷன் சூட் இருக்குது, இப்போ டிவோர்ஸ் இருக்குது, நீங்கள் வாங்க எங்கள் வீட்டுக்கு Legal Notice அனுப்பிச்சு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பத்திரப்பதிவு பண்ணிக்கலாம், இல்லை ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் டெசல்யூஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ணால் அது செல்லாது. இல்லை வீட்டுக்குள்ளேயே நம்ம எழுதிக்கலாம். பஞ்சாயத்தில் நம்ம பஞ்சாயத்தார் முன்னிலையில் இந்த விவாகரத்து இருந்து செல்லுபடி ஆகிறது, திருமணத்தை ரத்து செய்கிறோம் அப்படின்னு நாலு பேர் சேர்ந்து பண்ணாங்கன்னா அது ரத்தே கிடையாது. அதுக்கெல்லாம் கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டில் தான் அந்த டிவோர்ஸ் பண்ணணும். அதுக்கெல்லாம் வந்து Legal Notice mandatory கிடையாது.
சார், லீகல் நோட்டீஸ்க்கும் கோர்ட் நோட்டீஸ்க்கும் என்ன சார் வித்தியாசம்?
லீகல் நோட்டீஸ்ன்றது வக்கீல் அனுப்புறது. வக்கீல் இன்னொரு நபருக்கோ இல்லை ரிப்ளை நோட்டீஸ் இன்னொரு வக்கீலுக்கோ அனுப்புறது தான் Legal Notice. கோர்ட்டு சம்மன்றது வந்து கோர்ட்டே டைரெக்டாக இந்த மாதிரி இந்த வழக்கு உங்கள் மேலே பதிவு பண்ணப்பட்டிருக்கு, இன்னார் வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க, நீங்கள் நேரில் வந்து ஆஜராகி இல்லை வழக்கறிஞர் மூலயமா ஆஜராகி அது இல்லைன்றதை சொல்கிறதுக்கு உண்டான விஷயங்களை நீங்கள் முன்னாடி சொல்லணும். நீங்கள் வராத பட்சத்தில் உங்களுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கப்படும்னு அந்த சம்மனில் இருக்கும்.
ஓகே.
இந்த மாதிரி சம்மன்ஸ் எல்லாம் வரும். அதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம நேரில் ஆஜராகலாம், இல்லை அட்வொகேட் மூலயமா பண்ணிக்கலாம்.
ஒருவேளை லீகல் நோட்டீஸோ இல்லை கோர்ட் நோட்டீஸோ நமக்கு வந்து தெரியாத பட்சத்தில் நம்ம எப்படி சார் ரெஸ்பாண்ட் பண்ணுறது?
சப்போஸ் உங்களுக்கு தெரியல, அவங்க வந்து எதிராளி என்ன செய்வாங்க, இவர் இந்த நோட்டீஸை வாங்கலை, அதாவது சம்மனை வாங்கலை, கோர்ட் சம்மனை வாங்கலை அப்படின்னு சொல்லி பேப்பர் பப்ளிகேஷன் பண்ணி அது மாதிரி உங்களுக்கு எதிரான தீர்ப்பை எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பாக வாங்கி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்போதுமே நம்ம பேரில் யாராவது வழக்கு பதிவு செஞ்சுட்டாங்க செஞ்சுட்டாங்கன்னு நமக்கு தெரிய வந்தால், சந்தேகம் இருந்தால் சப்சிக்வெண்ட் கோர்ட்டில் போய் ஃபஸ்ட்டு கேவியட் மனுன்னு போடணும்.
ஓகே
கேவியட் மனு போட்டால் உங்கள் பேரில் ஏதாவது ஒரு வழக்கு போட்டு இல்லை ஸ்டே ஆர்டர் போடுற மாதிரி இருந்ததுன்னா அந்த கேவியட் மனு வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம அதை ரெனியூ பண்ணிக்கிட்டே வரணும். சந்தேகம் இருந்தால் கோர்ட்டார் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க, நீங்கள் உடனே வாங்கன்னு சொல்லி சொல்லிடுவாங்க.
okay
so நம்ம அனுமதி இல்லாமல் ஒரு ஸ்டே ஆர்டரை அவங்க கொடுக்க முடியாது. அதே மாதிரி நம்ம பேரில் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சால் எந்த கோர்ட்டுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் நம்மளாக போய் வாலண்டியராக வந்து உள்ளே போய் வழக்கறிஞர் வச்சு ஒரு வக்காலத்து போட்டு உள்ளே போகிறது எப்போதுமே சால சிறந்தது. நம்ம ஒதுங்கி இருப்போம், நம்ம போகலைன்னா நமக்கு எதிரான தீர்ப்பே வராதுன்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது பயங்கரமான தப்பு. நம்ம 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 போகலை நம்ம போகலைன்னா பண்ண மாட்டாங்க. அது மாதிரி டிவோர்ஸ், நான் கையெழுத்து போடலைன்னா டிவோர்ஸே கிடைக்காது லைஃப் லாங் அப்படின்னு கிடையாது. இப்போ ஒரு கணவர் வந்து கணவரோ மனைவியோ போய் கோர்ட்டுக்கு போகிறாங்க, கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க, டிவோர்ஸ் வழக்கோ இல்லை வேறு ஏதோ ஒரு வழக்கு பதிவு செய்கிறாங்க. அது எதிராளி இருக்கிறவர் வந்து அவர் போகவே இல்லை கோர்ட்டுக்கு அப்படின்னா சீக்கிரமாக முடிஞ்சிடும் கேஸ், எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு வழங்கிடுவாங்க. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக கண்ணுங்கிறதுமா அதை பார்க்க வேண்டியது அவங்களோட கடமை.
சார், இப்போ கோர்ட்டுக்கே வர்றோம் அப்படின்னா வக்காலத்துன்னு ஒன்று வாங்குறோம் சார். அந்த வக்காலத்தை வந்து ஒவ்வொரு தடவையும் வாய்தா வரும்போது போய் அப்பியர் ஆகி பேசுவாங்க அந்த வக்காலத்து. அப்போ எத்தனை தடவை அந்த கோர்ட்டில் அவங்க ஆஜரே ஆகாமல் விட்டுட்டா சஸ்பெண்ட் ஆகும் சார்?
பொதுவாக வக்காலத்து நாமான்றது வந்து ஒரு அங்கீகாரம், ஒரு வழக்கறிஞருக்கு வழக்கறிஞர் கொடுங்க, நீங்கள் ஏன் சார்பாக நீங்கள் அப்பியர் ஆகுங்க அப்படின்றத.
கொடுக்கப்படுற
ஸோ இப்போ வழக்கறிஞர்கள் வந்து பொதுவாக இது வந்து அப்பியர் ஆகாமல் விட்டாங்கன்னா ஒரு மூணு தடவை நாலு தடவை அப்பியர் ஆகலை, முன்னாடியே வரலை அப்படின்னா எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். மூணுலேருந்து நாலு தடவை போகலைன்னா கண்டிப்பாக எதிரான தீர்ப்பு வந்துடும்.
சார். இதே ஒரு காரைக்குடியில் ஒரு கோர்ட்டில் நடக்குதுன்னு வச்சுக்கலாம் சார். இப்போ அதுக்கு வந்து இங்கிருந்து கோர்ட்லேருந்து ஆஜராக சொல்லி வருது. அதுக்கு ஆஜராக சொன்னவங்களும் அப்பீர் ஆகணுமா, இல்லை வழக்கறிஞர் மட்டும் அப்பீர் ஆனால் போதுமா சார்?
பொதுவாகவே அதெல்லாம் நேச்சர் ஆஃப் கேஸ். ஒரு உதாரணத்துக்கு வந்து சிவில் கேஸாக இருந்ததுன்னா பெரும்பாலும் வக்காலத்தை யார் போடுறாங்களோ, அதாவது எந்த அட்வொகேட் போடுறாரோ அந்த அட்வொகேட் அப்பியர் ஆனால் போதும். சப்போஸ் கிரிமினல் சைடில் இருக்குது, இது மாதிரி ஒரு வாரண்ட்டு பிரயோகிச்சிருக்காங்க, நீ கோர்ட்டுக்கு நேராக வரணும் அப்படின்றாங்க.
ஓகே
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து negotiable instrument act cheque bounce case இருக்குது, நேராக வரணும்னு நேராக போய் தான் ஆகணும்.
ஓகே
போய் அதுக்கப்புறம் வக்கீல் ஆஜராகணும், அதுக்கப்புறம் இது இருக்கிற அடுத்தடுத்த ஸ்டெப்ஸை செய்யணும். அதை விட்டுட்டு நான் வரமாட்டேன், என் வக்கீல் தான் வருவார்னா கண்டிப்பாக நான் பெயிலபிள் வாரண்ட் போட்டுருவாங்க. அப்புறம் போலீஸ் வந்து கூட்டிகிட்டு வர்ற மாதிரி பிரச்சனை வந்துடும்.
ஓகே. இப்போ ஒரு Legal Notice வந்து ஒரு வழக்கறிஞர்கிட்டருந்து வருதுன்னா அதுக்கு நூறு சதவீதம் ரெஸ்பாண்ட் பண்ணியே ஆகணுங்கிற விதி இருக்குங்களா, இல்லை அதை உதாசீனம் கூட படுத்த முடியுங்களா?
கேஸை பொறுத்த இருக்கு, ஒரு ஒரு கேஸில் பெரும்பாலான கேஸில் கண்டிப்பாக நம்ம வந்து உங்கள் பேரில் நேரடியாக குற்றச்சாட்டு இருந்தால், நம்ம அதில் சம்மந்தமே படலை, வேற யாரோ இருக்காங்க, அதில் வந்து உங்களுக்கும் ஒரு தகவல் சொல்கிறதுக்காக Legal Notice இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ண அவசியம் இல்லை. இல்லை டேரெக்டாக நீங்களே ரிப்ளை பண்ணலாம். இல்லை இன்னொரு அட்வொகேட் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இல்லை இல்லை இது இந்த லீகல் நோட்டீஸில் இருக்கிறதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, அதனால் நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் அந்த நபருக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்கள் ப்ரொசீட் பண்ணலான்னு ஒன்று போட்டுடலாம் நம்மளே. அது வந்து அட்வொகேட்டை வச்சு செய்யணும்னு அவசியம் இல்லை. ஆர்எல்ஸ் அந்த லீகல் நோட்டீஸில் நீங்கள் இதில் நேரடியாக இந்த செயலில் ஈடுபட்டிருக்கீங்க, இது தவறு, அதனால் இது கோர்ட்டுக்கு உங்கள் உங்கள் பேரில் வந்து நடவடிக்கை எடுக்க போகிறோம், இதுக்கு காம்பன்சேஷன் கொடுங்கன்னா அதை இக்னோர் பண்ணக்கூடாது. இமீடியட்டாக ஒரு அட்வொகேட்டை கொடுத்து அந்த அட்வொகேட் ரிப்ளை நோட்டீஸ் அனுப்பிச்சு, இல்லை நீங்கள் சொன்னது எல்லாமே தவறு, தவறாக சொல்லியிருக்காரு, உங்கள் கிளைண்ட்டுக்கு புத்திமதி சொல்லுங்கன்னு சொல்லி இங்கேருந்து வேறு அடுத்த அட்வொகேட் நம்ம பண்ணுவாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப மேண்டேட்ரி. இதை ரிப்ளை நோட்டீஸ் அனுப்பிச்சு தான் ஆகணும்.
அப்போ எதையும் உதாசீனப்படுத்தாமல் ஆய்வு பண்ணி அது எந்த அளவுக்கான ஆழமானதுன்னு பார்க்குறது நல்லது.
நூறு சதவீதம். அப்படி ஆய்வு பண்ணாமல் நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா பல பேருடைய சொத்துக்கள், பல பேரோட மான மரியாதை, ஓகே, பல பேருடைய வியாபாரம், பணம் அப்படின்றத வந்து இந்த மாதிரி பதில் சொல்லாமல் இருந்ததுனால இழந்த இழக்கிறதுக்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
போகிறதுக்கான வாய்ப்புகள் அது.
எப்படின்னா மௌன சம்மதம் மாதிரி Legal Notice அனுப்புகிறாரு, மௌனமாக இருக்கீங்க அப்படின்னா சம்மதம்னு அர்த்தம். அதனால் கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை பண்ணியே தான் ஆகணும். மேலும் வேறு ஏதாவது இது சம்மந்தமான டவுட்ஸு, அதாவது நீங்கள் ஒரு ஒரு பாதிக்கப்பட்டவராக இருக்கலாம், இல்லை ஜூனியர் அட்வொகேட்டாக இருக்கலாம், இல்லை ஜென்ரலாக உங்களுக்கு கேள்விகள் எது எது இருந்தாலும் சரி தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்னுடைய பர்சனல் நம்பர் இருக்குது, அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு உதவுறதுக்கு காத்துட்ருக்கேன். நன்றி, வணக்கம்.